வணக்கம். இந்த தொகுப்பில் நீண்ட நாள் கடன் உள்ளவர்கள், அதை கட்டிக்கொண்டு இருப்பவர்கள் தங்களுடைய கடன் அடையாமல் இருந்தால் இந்த பரிகாரத்தின் மூலம் உங்களுடைய கடன் அடைவதற்கு ஒரு வழிகள் உண்டாகும். தொடர்ந்து நாம் ஒன்பது செவ்வாய்க்கிழமையில் வீட்டில் தெற்கு பகுதியில் வடக்கே பார்த்தவாறு நரசிம்மர் படத்தை வைத்து செவ்வரளி பூ வைக்க வேண்டும். பின்பு ஒன்பது மண் அகல் விளக்குகளில் சிகப்பு திரியிட்டு வடக்கு நோக்கி மல்லிகை பூ எண்ணெயால் விளக்கேற்ற வேண்டும். இந்த மல்லிகை பூ எண்ணெய் ஜாஸ்மின் ஆயில் என்று சொல்வார்கள். இதை மூலிகை கடையில் அல்லது பெரிய டிபார்ட்மெண்ட் ஸ்டோரில் உங்களுக்கு கிடைக்கும். விளக்கு ஏற்ற வேண்டிய நேரம் காலை ஆறு பதினைந்து முதல் ஏழு மணிக்குள் ஏற்ற வேண்டும். காலையில் முடியாதவர்கள் மாலையில் எட்டு பதினைந்து முதல் ஒன்பது மணிக்குள் விளக்கு ஏற்றலாம். விளக்கு ஏற்றி நரசிம்மர் துதி ஏதாவது ஒரு மந்திரத்தை நீங்கள் ஒன்பது முறை கூறி வழிபட்டு வந்தால் நீண்ட நாள் உங்களால் கட்ட முடியாத கடன்கள் கடன் கட்டக்கூடியதற்கான வழிகள் உங்களுக்கு பிறக்கும். இந்த பரிகாரம் செய்யும் நாளில் நீங்கள் அசைவ உணவை முற்றிலும் தவிர்க்க வேண்டும். நன்றி.